நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகள் ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதி உதவியை பெறுகிறார்கள். இந்த தொகையானது 3 தவணைகளாக வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டம் விவசாயிகளுடைய நலனை முன்னிலைப்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு எந்த இடையூறும் இல்லாமல் பணம் நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 17 தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் 18வது தவணை விரைவில் வெளியிடப்பட இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் அக்டோபர் 5ஆம் தேதி 18வது தவணை ரூபாய் 2000 ரூபாயானது விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவாகும். இதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா விவசாயிகளுக்கு கூடுதலாக 4000 ரூபாய் நிதி உதவி கிடைக்கப்பெறும். இந்த கூடுதல் மானியமானது பாஜக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான திட்டங்களின் ஒரு பகுதி. இதன் மூலம் ஜம்மு காஷ்மீரில் உள்ள விவசாயிகள் மொத்தம் ஆண்டுக்கு 10,000 ரூபாய் நிதி உதவியை பெறுவர். PM Kisan திட்டம் விவசாயிகளுக்கான சீரான நிதி ஆதரவை வழங்குவதால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் நிதி உதவியுடன் அதிக நன்மைகளை அடைய வாய்ப்பும் உள்ளன. இது விவசாயிகளை ஊக்குவிக்கும் வழியில் செல்வாக்குள்ள திட்டமாகவும் கருதப்படுகிறது. மேலும் அவர்கள் முந்தைய ஆண்டுகளில் சந்தித்த சவால்களை சமாளிக்கவும் உதவுகிறது. 18வது தவணை நிதி விவசாயிகளுக்கு மொத்தத்தில் பெரிய பயன் தரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா PM Kisan திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் 6000 ரூபாய் நிதி உதவியை விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வச்சுட்டு வராங்க. இந்த தொகையானது 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் மொத்தம் 3 தவணைகளில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இதுவரைக்கும் 17 தவணைகளுக்கான அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 18வது தவணை தொகை வரக்கூடிய அக்டோபர் 5ஆம் தேதி விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மட்டும் கூடுதலாக 4000 ரூபாய் வரவு வைக்கப்படுறதுக்கு இருக்கு. இதே போல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய PM Kisan பயனாளர்களுக்கு இந்த தொகையை 6000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாக உயர்த்தணும் அப்படிங்கிறதே அனைத்து விவசாயிகளுடைய கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.